தொழுதும் இதும் என்னாதவர் முப்புறம் இசைத்த
மூன்று பொடி வெள்ளியிடம் விரவாகுயில் மண்ணும் காலனை கால் கொடு வீந்தவிய
கொல்லிடம் குடிர் மாதமி வௌவல் குராவகுளம் குருகத்தி புன்னை
அல்லிடை பெடை வண்டுறங்கும் கரி கச்சி அநேகதங்காவதமே.
நங்கையவர் புனதற்கரியாந்தளவேல் நகையால் விராமிகு சீ
மங்கையவள் மகிழ சுடுகாட்டிடை நட்டம் நின்றாடிய சங்கரன் எம்மோ.
அங்கையவள் நல் அனல் ஏந்துபவன் கனல் சேர் ஒளி அன்னதோ போ பெரகளத்து
அங்கையவள் உரைகின்ற இடம் கலி கச்சி அநேகதங்காவதமே.
வீடுபர பல ஊழிகள் நின்று நினைக்குமிடம் வினை தீருமிடம்
வீடு பெற பெரியோரதிடம் கொண்டு மேவின தங்களை காப்புமிடம்.
பாடுமிடத்தடி யான் புகழ் ஊரன் உரைத்தையும் மாலைகள் பத்தும் வல்லார்
கூடுமிடம் சிவலோகனிடம் கலி கச்சி அநேகவங்காவதமே.
கலி கச்சி அநேகதங்காவதமே. தலம் திரு வன்பார்த்தான் பனங்காட்டூர் பண் சீகாமரம். செல்வம் மல்கு திருப்பனங்காட்டூரில் செம்பொன் செழும் சுடரை அல்லல் அறுக்கும் அருமருந்தை வணங்கி அன்பு பொழி கண்ணீர் மல்க நின்று விடையின் மேல் வருவான் என்னும் விடையின் மேல் வருவான் என்னும் வண் தமிழப்பதிகம் நல்ல இசையின் உடன்பாடி போர்ந்து புறம் நண்ணுவா.
Check hello check check hello hello check.
விடையின்
மேல் வருவானை வேதத்தின் பொருளானை அடையில் அன்புடையானை யாவர்க்கும் அறிவொண்ணா
மடையில் வாழைகள் பாயும் பண்பார்த்தான் பனங்காட்டும் சடையில் கங்கை தரித்தானை சாராதார் சார்பெண்ணே அறையும் பைங்கழலார்ப்ப
பைங்கழலார்ப்ப அறவாட அனலேந்தி
பிறையும் கங்கையும் கூடி பெயர்ந்தாடும் பெருமானார்
வரையும் சங்கொலி ஓவா படிரந்தல் பனங்காட்டூர் உறையும்
உறையும் எங்கள் உணராதார் உணர்வென்னே.
கண்ணார் மாமதி சூடி தழல் போலும் திருமேனிக்கு எண்ணார்
எண்ணா நான் மலர் கொண்டெங்கிசை தேத்தும் அடியார்கள்.
பண்ணார் பாடலராத படிரந்தல் பனங்காட்டூர்
பெண்ணானாய பிரா பேசாதார் பேச்சென்னே.
நெறிக்கண் உடையானை நீரே
ஏறும் திருமேனி குற்றமில் குணத்தானை கோணாதார் மனத்தானை
பற்றி பாம்பரையார்த்த படிரந்தன் பனங்காட்டு பெற்றொன்று பேசாதார் பேச்சென்னே.
பிரானை
புறம் என்னும் பொருளானை உருகில் உள்ளுறைவானை சிரமெல்லும் கலனானை செங்கல் மால்விடையானை
சிரமென்னும் பலனானை பரமுன்னம் அருள் செய்வா பண்பார்த்தான் பனங்காட்டூர்
பரமல் எங்கள் பிரானை பரவாதார் பரவென்னே.
எயிலார் ஒக்கம் எரித்த எந்தோள் முக்கண் இறைவன் வெயிலாய் காற்றென வீசி பின்னாய் தீயென நின்றார் மயிலார் சோலைகள் சூழ்ந்த பண்பார்த்தான் பனங்காட்டூர் பயில்வானை கடிமை கண் பயிலாதார் பயில் வெண்ணை மெய்யல் வெண்பொடி பூசும் வேதன் வேத முதல்வன் கையில் வான் மழுவேந்தி காலன் காலம் மறுத்தான் பைகொள் பாம்பரையார்த்த படிரந்தன் பனங்காட்டும்
ஐயல் எங்கள் பிரானை அறியாத அறிவென்னே.
பஞ்சமத்த மனத்தாரை மறவாத பிறப்பிலியை பஞ்சி சீரடியாளை
பாகம் வைத்து உகந்தானே.
மஞ்சுற்ற மணிமாடவன் பார்த்தான் பனங்காட்டும் நெஞ்சத்து எங்கள் நினையாதா நினைவென்னே. மழையானும் திகழ்கின்ற மலரோன் என்றிருவர்தாம் நின்றவர் உள்க
உயர்வான துயர்வானை
பழையானை பனங்காட்டூர் பதியாக திகழ்கின்ற
காதற்கடிமை கண் குழையாதார் குழைவென்னே.
பாரூரும் பனங்காட்டூர் பவளத்தின் படியானை சீரூரும்
திருவாரூர் சிவன் தேரில் நீர் வைத்த
ஆரூரன் அடி தொண்டன் அடியன் சொல் அடிநாய் சொல்
உரை செய்வார் உயர்வான துயர்வானே. தலம் திரு காலத்தி பண் நட்டராகம்.
வணங்கி உள்ளம் களிகூற மகிழ்ந்து போற்றி மதுரை இசை அனங்கு செண்டாடு எனும் பதிகம் பாடி அன்பால் கண்ணப்பர் மனம் கொள் மலர் சேவடி பணிந்து வாழ்ந்து போந்து மன்னும் பதி இணங்கு தொண்டருடன் கெழுமி இன்புற்று இருக்கும் அந்நாளில்.
செண்டாடும் விடையா சிவனே என் செழுஞ்சுடரே
பண்டாரும் குழலால் உமை பாகம் மகிழ்ந்தவனே.
கண்டார் காதலிக்கும் கணநாதனம் காளத்தியாய்
அண்டா உள்ள எல்லாம் அறிந்தேத்த மாட்டேனே.
இமையோர் நாயகனே இறைவாயன் இடத்துணையே.
கமையார் கருணையினாய் கருமா முகில் போல் மிடற்றாய்.
உமையோர் கூருடையாய் உருவே திரு காளத்தியுள்.
அமைவே உன்னை எல்லால் அறிந்தேத்த மாட்டேனே.
அடையார்கள் மழுவா பகலோன் பல்வுகுத்தவனே.
இடையார் வேதியனே விளங்கும் குழை காதுடையாய்.
சடையார் மாளிகை சூழ்கணநாதன் எம் காளத்தியாய்.
உடையாய் உன்னை எல்லால் உகந்தேத்த மாட்டேனே.
மரிசேர் அங்கையனே மதமா உரி போர்த்தவனே.
உரியே என்னுடைய குருவே உள் குற்றேவல் செய்வே.
நெறியேனில் நடியா நினைக்கும் திருக்காளத்தியுள்.
அறிவே உன்னை எல்லால் அறிந்தேத்த மாட்டேனே.
சேலன்ன கண்ணா திறத்தே கிடந்துற்றலரி.
நந்தே நான் நடியேன் நலமொன்றறியாமையினார்.
தொந்தே நான் ஒரு கால் தொழுதேன் திருக்காளத்தியாய்.
அல்தாதுன்னை எல்லால் அறிந்தேத்த மாட்டேனே.
எவன் நாயடியேன் புகவே நெறி ஒன்றறியே.
செய்யவனாகி வந்து இங்கு இடர் ஆனவை தீர்த்தவனே.
மெய்யவனே திருவே விளங்கும் திருக்காளத்தியன்.
என் ஐயனுள் உன்னை
அறிந்தேத்த மாட்டேனே.
அடியேன் காதன்மையால் கழல் போதறியாதன் உள்.
குடியார் கோயில் கொண்ட புலிவாசடையம் குழகா.
முடியால் வானவர்கள் முயங்கும் காளத்தியாய்
அடியே உன்னை எல்லால் அரியேர் மற்ற ஒருவரையே.
நீரார் மேனியனே நிமலா நினையல்றி மற்று
ஊரே நாதனால் கொழுந்தேயல் குணக்கடலே.
பாரார் வெண்தலையில் பலி கொண்டுழல் காளத்தியாய்
ஏரே உன்னை எல்லாம் இனி ஏத்த மாட்டேனே.
களிர் போல் மெல்லடியால் தனையாகத்து அமர்ந்தருளி
தெளிவாய் வல்லேன் உள்ளம் புகுத வல்ல எம்பெருமான்.
அடியார் வண்டரையும் திருக்காளத்தியுள் இருந்த
நயல்லால் இனி ஒன்றும் உணரே.
இனி ஏறும் மாட்டேனே.
காராரும் பொழுதும் கால
அதியுள்
ஆராயில் அமுதை அணி நாவலாரூரன் சொன்ன
ஈரோர் செந்தமிழ்கள் செப்புவார் வினையாயின போய்
பேராவில் உலகம் பெறுவார் பிழை ஒன்றிலரே.
திரு காளத்தி என்ற மலையிலிருந்து திரு பருப்பதத்தை நினைவு கூறி பாடிய திருப்பதிகம் பண் நட்டபாடை.
வடமாதிரத்து பருப்பதம் திருக்கேதாரமலையும் முதல் படமாதிரத்து பருப்பதம் திருக்கேதார மலையும் முதல் இடமாறனார் தாமுவந்த எல்லாம்.
வடம் மாதிரத்து பருப்பதம் திருக்கேதாரம் மலையும் முதல் இடமா அரணாதாம் உவந்த எல்லாம் இங்கே இருந்து இறைஞ்சி நடம் ஆடிய சேவடியாரே நன்னினா போல் உள்ளிருந்து திடமா கருத்தில் திருப்பதிகம் பாடி காதல் சிறந்து இருந்தார்.
மானும் மறு இனமும் மயில் இனமும் கலந்தெங்கும் தாமே மிக போந்து
தடம் துணை நீர்களை பருகி
பூமாமரம் உறிஞ்சி பொழில் ஊடே சென்று புக்கு
தேவாம்பொழில் நீழல் துயில் சீபற்பதம் பதமலையே.
மலைச்சாரலும் பொழில் புறமே வரும் இனங்கள்
மலைப்பால் குணந்திடித்து ஊட்டிட மலங்கித மலர்கள்
அழைத்தோடியும் வெளிறு அவை அலமந்து வந்தேத்து
திகை தோடி தம்பிடி தேடிடும் சீவர் பதமலையே.
மன்னி புனங்காவல் மடமொழியா குணம் காக்க
கன்னி கிளி வந்து கவை கோலி கதிர் கொய்ய
என்ன கிளி மாயாதன எடுத்து கவன் ஒழிப்ப
தென்னல் கிளி திரிந்தேறிய சீவர் பதமலையே.
மையார் தடங்கள் நான் மடமொழியார் குணம் காக்க
செவ்வே திரிந்தாயோ என போகாவிட விழுந்து
கைபாவிய கணவாள் மணி எரிய இருந்தோடி
செவ்வாயன கிளி பாடிடும் சீவர் பதமலையே.
ஆனை குலம் நிறைந்தோடிதன் பிடித்து குழல் இரிய
ஆனப்பிடி செவி தாழ்த்திட அதற்கு மிக இறங்கி
மான குரல் அடல் வேடர்கள் இளையால்களை கோலி
தேனை பிழிந்தினி தூட்டிடும் சீவற்பதமலையே.
மாற்று களிரடைந்தாய் என்று மத வேழம் கையெடுத்து
மூற்றில் தழல் உமிழ்ந்தும் மதம் பொழிந்தும் முகம் சுழிய
தரிக்கில்லேன் என்று சொல்லி அயல் முனைய
தேற்றி சென்று பிடி சூழ் அரும் சீவற்பதமலையே.
அப்போது வந்துண்டீர்களுக்கு அழையாது முன்னிருந்தேன்.
எப்போதும் வந்துள்ளால் எமையமர்கள் சுழியாரோ.
இப்போது மக்கிதுவே தொழில் என்றோடி அக்கிளியே
செப்பேந்திளமுலையால் எரி சீவற்பதமலையே.
திரியும் புறம் நீராக்கிய செல்வந்தன கழலை
அரிய திருமாலோடயந்தாரும் அவர் அறியார்.
கரியில் கரியில்
கரியில் இனமோடும் பிடி தேன் உள்ளவை கழித்து திரிதவை திகழ்வால் ஒளி
திரிந்தவ நிகழ்வார் பொலி சீர்வற்பதமலையே ஏனத்தில இழக்க எரி போல மணி கதற
ஏனத்திரள் ஏனல்லவை மலை சாரலிற்றிரியும் கரடியும்
மானும் வர இனமும் மயில் மற்றும் பலமே
தேனுள் பொழில் சோலை மிகு சீவற்பதமலையே.
நல்லாரவர் பலர் வாழ்தரு வயல் நாவலரூரல்
செல்லல் உற அரிய சிவன் சீவற்பதமலையே.
அல்லல்லவை தீர சொன்ன தமிழ் மாலைகள் வல்லார்.
ஒல்லை செல உயர்வானகம் ஆண்டங்கிருப்பாரே.
திரு காளத்தி என்ற தலத்திலிருந்து திரு கேதாரத்தை நினைவு கூறும் வகையில் பாடியருடைய திருப்பதிகம். வாழ் வாழ்வாவது மாயம் இது மண்ணாவது திண்ணம்.
வாழ்போவது பிறவி கடல் பசி நோய் செய்த பரிதால்
தாழாதரம் செய்மில் தடம் கண்ணான் மலரோனும்.
மேலுறனில் நாள் திரு கேதாரமே நீரே.
வரியே சுமந்துழல் வீர் வரி நரிகேறுவதரியே.
குறி கூவிய கூற்றம் கொடும்
அறிவானிலும் அறிவான் நல்ல நறு நீரோடு சோறு.
இரி பேசி நின்றிடுவார் தொழு கேதாரமே நீரே.
கொம்பை பிடித்தொரு காலர்கள் இரு கால் மலர் தூவி.
நம்பன் நமை ஆழ்வான் என்று நடுநாளையும் பகலும்.
கம்பக்களிற்றினமானின்று சுனை நீள்களை தூவி.
செம்பொற்கொடி சிந்தும் திரு கேதாரமே நீரே.
உழக்கே உண்டு படை தீண்டி வைத்திழப்பார்களும் சிலர்கள்.
வழக்கே எனில் பிழைக்கேம் என்பர் மதிமாந்திய மாந்தர்.
சழக்கே பரி நிறை பாருடு தவமாவது செய்மில்.
கிழக்கே சரமிடுவார் தொழு கேதாரமே நீரே.
வாளோடிய தடங்கள் நியர் வலையில் அழுந்தாதே.
நாளோடிய நமனார் தமர் நணுகாமுனம் நணுகி.
ஆளாய்வுமின் அடிகட்கிடம் அதுவே என இதுவே.
கீழோடரவசைத்தானிடம் கேதாரமே நீரே.
சளிசாலைகள் தவமாவது தம்மை பெரிலன்றே.
குளியீருளம் குருகேத்திரம் கோதாவிரி குமரி.
தெளியீருளம் சேர்பற்பதம் தெற்கு வடக்காக.
கிளிவாழை உன் கணி கீரி உன் கேதாரமே நீரே.
பண்ணில் தமிழ் இசை பாடலில் பழவேழ் முழவதிர.
கண்ணின் ஒளி கனக துணை வயிரம் அவை சொரிய.
மண் நின்றன மத வேழங்கள் மணிவாரி கொண்டெறிய.
கிண்ணல் திசை முரலும் திரு கேதாரமே நீரே.
முளைக்கை பிடி முகமல் சொலி முதுவேகளை இருத்து.
துளைக்கை
களிற்றினமாய் நின்று
சுனை நீர்களை தூவி.
வளைக்கை பொழி மழை கூர்தர மயில் மாண்பிணை நிலத்தை.
இழைக்க மணி சில்தோ திரு கேதாரமே நீரே.
பொதியே சுமந்துழல் வீர் பொதி அறியீர்.
மதிமாந்திய வழியே சென்று குழி வீழ்வதும் வினையால்
கதிசூழ் கடல் இலங்கை கிரை மலங்கோ வரை அடர்த்து
எதி பேறு செய்திருந்தான் இடம் கேதாரமே நீரே.
நாவில் மிசை அறையல் நொடு தமிழ்ஞான சம்பந்தன்
யாவர் சிவன் அடியார்களை கடியான் அடி தொண்டல்
தேவன் திரு கேதாரத்தை ஊரல் உரை செய்த
ஆவில் தமிழ் வல்லார் பரலோக திருப்பாரே.
ஆ தலம் திரு ஒற்றியூர், பண் குறிஞ்சி.
எட்டு வரியில் ஒற்றியூர் நீங்கள் என்ன எழுத்தறியும் நாட்ட மலரும் திருநுதலார் நரும் பொன் கமலச்சேவடியில் கூட்டும் உணர்வு கொண்டு எழுந்து கோதில் அமுத இசை கூட பாட்டும் பாடி பரவி எனும் பதிகம் எடுத்து பாடினார். பதிகம் பாடினார்.
பாட்டும் பாடி பரவி திரிவார் ஈட்டும் வினைகள் தீர்ப்பார் கோயில் காட்டும் கரலும் திமிலும் கரைக்கே ஓட்டும் திரைவாய் ஒற்றி ஊரே பந்தும் கிளியும் பயிலும் பாவை சிந்தை கவர்வாசந்தி வண்ணர்
எல்லாம் அடிகள் இறைவர் இடம் போல் உந்தும் திரைவாய் ஒற்றியூரே.
பவள கனிவாய் பாவை பங்கல கவள களிற்றில் உருவை போர்த்தான்
தவழும் அதிசை சடையாகிடம் போல் புகழும் திரைவாய் ஒற்றியூரே.
நதியிலும் நிறையும் கவர்வான் புன்னை மலரும் புறவில் திகழும்
தன்னை முன்னம் நினைக்க தருவான் உண்ணப்படுவான் ஒற்றியூரே.
பனங்கொள்ளரவம் பற்றி பரம கணங்கள் சூழ கபாலம் ஏந்தி
வணங்கும் இடைமெல் மடவாயிட்ட உணங்கள் கவர்வான் ஒற்றியூரே.
படையார் மழுவல பால்வெண் நீற்றல்ல விடையார் கொடியல வேத நாவல
வினைகள் அறுப்பானில்லை உடையான் உறையும் ஒற்றியூரே.
என்ற புறங்கள் தீயில் வேவ வென்ற விகித வினையை வீட்ட
நன்று நல்ல நாதல் அறையேறி ஒன்றை உடையான் ஒற்றியூரே.
கலவ மயில் போல் வடக்கை நல்லார் பலரும் வரவும் பவளப்படியான்
உலகில் உள்ளார் வினைகள் தீர்ப்பார் உலகும் திரைவாய் ஒற்றியூரே.
பற்றி வரையை எடுத்த அரக்கலாயிற்று முறிய விரலால் அடர்த்தார்.
எற்றும் வினைகள் தீர்ப்பார் மோதம் ஒற்றும் திரைவாய் ஒற்றியூரே.
ஒற்றி ஊரும் அறவும் பிறையும் பற்றி ஊரும் பவளச்சடையான்.
ஒற்றியூர் மேல் ஊரல் உரைத்த கற்று பாட கழியும் வினையே.
ஏ தலம் திரு ஒற்றியூர் என்ற தலத்திலிருந்து ஆரூர் பெருமானை நினைந்து பாடிய திருப்பதிகம் பண் பழம்பஞ்சுரம்.
மின்னொள்
மின்னொளி சேர் மின்னொளி செஞ்சடையானை வேத முதலான ஹலோ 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 மன்னு புகழ் திருவாரூர் மகிழ்ந்தானை மிக நினைந்து பண்ணிய சொல் பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் என்னோ இசை திருப்பதிகம் எடுத்து எம்பி இறங்கினார்.
பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் பாவியேன் பொத்தின நோய் அது இதனை பொருளருந்தேன்
போய் தொழுவேன்.
முத்தினை மாமணிதன்னை வைரத்தை மூட்டனே
எத்தனை நாள் பிரிந்திருக்கேன் எல் ஆரூர் இறைவனையே.
ஐவனமாம் பகடி உடை அடல் மதனல் பொடியாக
செவ்வனமாம் திருநயனம் விழி செய்த சிவமூர்த்தி
ஐவனமோ வளசடையம் ஆரமுதை யௌவனம் நான்
பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே.
தங்களுக்கும் தடங்கடல்வாய் விடம் சுட வந்த மரர் தொழ
அங்கலகள் தீர்த்து விடம்
உண்டுகந்த
அம்மானை இங்கலக்கம் உடன் பிறந்த அறிவிலியே செறிவின்றி
எங்குலக பிரிந்திருக்கேன் எல்லாரூர் இறைவனையே.
இங்கனம் வந்து இடர் பிறவி பிறந்தயர்வே நயராமே அங்கனம் வந்து எனையாண்ட அருமருந்தல் ஆரமுதே.
வெங்கனல் மாமேனியனை மான்மருவோ கையானை எங்கனம் நான் பிரிந்திருக்கேன் எல்லாரூர் இறைவனையே.
எப்பரிய அயனமுடு சிந்தித்தும் தெரிவறிய அப்பெரிய திருவினையை அறியாதே அருவினையே.
ஒப்பரிய
குணத்தானை
இணையிலியை அணைவின்றி எப்பரிசு பிரிந்திருக்கேன் எல்லாரும்.